ஓகே ஓகே திரு நெடுஞ்செழியன், கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, மாநில கல்விக் கொள்கை என்று இரண்டாக தற்போது அது மாறி இருக்கிறது. இதுல மாநில கல்விக் கொள்கை முற்றிலுமாக வேறுபடுது என்ற ஒரு குரலும் சொல்லப்படுகிறது. அதிலிருந்த அம்சங்கள் தான் இதில் அடாப்ட் செய்யப்பட்டிருக்கு என்ற குரலும் சொல்லப்படுது. உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து என்இபி பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சீங்கன்னா டிராஃப்ட் ரிப்போர்ட் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்தது. அது நானூற்றி எண்பத்தி நாலு பக்கம், சரிங்களா? அடுத்து வந்து அந்த நானூற்றி எண்பத்தி நாலு பக்கம் தான் first doctor Kasturi Rangan sir committee கொடுத்தது. அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் பேஜஸ் ஆக்கினாங்க, சரிங்களா? அந்த அறுபத்தாறு நானூற்றி நாற்பத்தி நாலு பக்கத்தில் உள்ள விஷயத்தை வந்து நானூற்றி எண்பத்தி நாலு பக்கத்தில் உள்ளதை நீங்கள் அறுபத்தாறு பக்கத்தில் கன்சைஸ் பண்ணுறீங்கன்னா அது எஜுகேஷன் பாலிசியாக? ஏன்னா கண்ட்ரி லைக் இந்தியாவுக்கு வந்து பாலிசி வந்து நீங்கள் first education policy doctor Sarvepalli Radhakrishnan commission எடுத்து படிச்சீங்கன்னா ரத்த கண்ணீர் வரும். அது எழுநூற்றி எண்பத்தி மூணு பேஜஸ். ஒவ்வொரு கமிஷனும், டாக்டர் கொத்தாரி கமிஷன், எல்லா கமிஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா it is all very deeply insighted, student centric education வந்து எல்லா சொசைட்டிலும் எல்லாருக்கும் போகணும், நாடு முன்னேறணுங்கிறதுக்காக கொண்டு வந்த கல்விக் கொள்கை. இப்போ நீங்கள் என்இபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்இபியில் வந்து ஏகப்பட்ட ஃப்ளாஸ் இருக்குது. இப்போ நீங்கள் மேடம் சொன்னாங்க, நாங்கள் வந்து ட்ரைபல் சில்ட்ரன்லாம் வந்து எனக்கு இமீடியட்டாக வந்து, ஏன்னா எஸ்சி எஸ்டி ஆக்ட் படி ட்ரைபல் சில்ட்ரன்ட்ட நீங்கள் வந்து ஃபீஸே அட்மிஷன் வாங்கக்கூடாது. நீங்கள் எந்த ஐஐடிலையாவது சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் நீட்டில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிவிட்டு பணம் கட்ட முடியலன்னா உங்களை சீட்டை விட்டு தூக்கிடுவோம். ஏன்னா அந்த வித்தின் ஸ்டிப்புலேட்டட் டைமில் உங்கள் ஏகலைவா பள்ளி வந்து ஹெல்ப் பண்ணுறதில்ல, யார் வந்து ஹெல்ப் பண்ணுறதில்ல. குழந்தைங்களுக்கு அட்மிஷன் ட்ரைபல் சில்ட்ரனுக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்டர்நெட் கனெக்டிவிட்டியே கிடையாது. நீங்கள் வந்து இந்தியாவில் இன்டர்நெட் கனெக்டிவிட்டியை வந்து பேசுனீங்கன்னா எத்தனை பள்ளிகளில் வந்து கனெக்டிவிட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் ஹையஸ்ட் ரேஷியோவில் இருக்குது. பட் இதில் வந்து மெயினாக வந்து நீங்கள் அண்டர் ப்ரிவிலேஜ் சில்ட்ரனா வந்து நம்ம கடைசி ஸ்ட்ரீமில் தான் வச்சிருக்கோம். அவங்கள பற்றி நம்ம கவலைப்படுறது இல்லை. அது சொசை socially economically backward or S C S T O B C whatever நீங்கள் எல்லாம் சொன்னாலும் அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்னு ஒன்று கொண்டு வந்து அட்மிஷனில் வந்து சீட்டு கிடைச்சா கூட எல்லாத்தையும் நீ ஆன்லைனில் கட்டு, ஆன்லைனில் கட்டலைன்னா உன் சீட் போயிடும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் அட்மிஷன் பற்றி ஒரு டீட்டெயிலே நம்ம வந்து புரிதல் இல்லாமல் பேசுகிறோம். இன்றைக்கி கல்விக் கொள்கையை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட் சென்ட்ரல் எதாக இருந்தாலும் சரி, என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து இந்த எஜுகேஷனில் வந்து access and quality and equity, இது மூணு மூணு தான் வந்து மெயின் பில்லர்ஸ் ஆஃப் எஜுகேஷன். இதில் நீங்கள் ஒரு பில்லரை நீங்கள் ஷேக் பண்ணால் கூட என்டையர் எஜுகேஷன் மாடல் வந்து கொலாப்ஸ் ஆகும். அது வந்து இன்றைக்கி வந்து ப்ரைவேடைசேஷன் ஆஃப் ஹை ஹையர் எஜுகேஷனில் வந்து கான்சிக்வன்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் டாக்டர் அசோக் வர்தன் செட்டி சார் வந்து அவங்க ஐஏஎஸ் அவங்க பேசியிருந்தாங்க ஒரு செமினாரில். அதில் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகலை, ஆனால் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் மட்டும் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஐஐடிஸ் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அது மாதிரி வாங்குறாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் எயிட் லேக்ஸ் கொண்டு வரீங்க, எயிட் டு டென் லேக்ஸ் கொண்டு வரீங்க. இந்த இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து இவ்வளோ தூரம் இறங்குறது, பெட்ரோல் டீசல் விலை ஏறுறதுக்காக ஒரு ரீசன் சொல்லலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் Three folds to five folds fees structure வந்து இன்க்ரீஸ் ஆகுது. பட் நீங்கள் வந்து எஜுகேஷன் அன்ஸ்பென்ட் எஜுகேஷன் செஸ்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நீங்கள் போட்டீங்கன்னா எஜுகேஷன் செஸ் மட்டும் two point one eight lakh crore இருக்குது. இதில் ஹையர் எஜுகேஷன் செஸ் மட்டும் நைன்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் வந்து ஸ்டேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஏன் Education Policy கொண்டு வரணும் அப்படின்னா, ஸ்டேட் நாங்கள் இவ்வளோ எஜுகேஷன் செஸ் கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம், பட் ஸ்டேட்டுக்குரிய ஃபண்டை வந்து கையேந்தி கேட்க வர்றீங்க. அப்போ நான் வந்து ஃபண்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து நாங்கள் கல்விக் கொள்கையை கொண்டு வருவோம் அப்படின்னா அது கல்வி கொள்கையே கிடையாது. ஒரு சமத்துவம்ங்கிறது வந்து நீங்கள் ஒரு குழந்தை பிறக்கிறதுங்கிறது it's purely accident. அது எந்த கண்ட்ரி, எந்த கம்யூனிட்டி, எந்த ரிலிஜன், இதெல்லாமே வந்து it's accident. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோட நான் தமிழ்நாட்டு மாணவர்களை வந்து எவ்வளோ வஞ்சிக்கிறோம்னா, நீட் பிஜிக்கு நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டரே தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கொண்டு போய் எங்கே ஒரு ஸ்டேட்டில் போடுறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன அக்சஸ் பற்றி பேசுறீங்க நீங்கள், என்ன கல்விக் கொள்கையை பற்றி பேசுறீங்க? கல்விக் கொள்கையை பற்றி பேசினா equal opportunity for every citizen of the country நீங்கள் கொடுக்கணும். அப்போ நாட்டை பற்றி யோசிக்காமல் அரசியல் காரணத்துக்காக நான் இந்த மாநிலத்தை சேர்ந்த மாணவரை நான் பழி வாங்குவேன். இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு அட்மிஷன் ப்ராசஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காம்ப்ளெக்சிட்டியை கொண்டு வரீங்க. நாங்கள் வந்து சிங்கிள் விண்டோ அட்மிஷன் வச்சு நாங்கள் ரொம்ப நல்லா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, இருபத்தி நாலு வருஷம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழ்நாடு அரசும் அதை விட்டுட்டாங்க. பட் எஜுகேஷன் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது வந்து ஒரு மாணவர் வந்து இப்போ நான் நீட் பிஜிக்கு நான் பண்ணித்தரேன், ரெண்டாயிரம் சாய்ஸ் கொடுக்கணும். ஒரு சாய்ஸ் தப்பாக கொடுத்தா கூட அது தவறான கல்லூரியில் போய் அவர் வந்து மாட்டிக்குவார். இதே தான் ஐஐடிலையும் நடக்குது. சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது வந்து மாணவர்களை வந்து நீங்கள் வஞ்சிக்கிறீங்க. நீங்கள் வந்து நீங்கள் டெக்னாலஜியை பற்றி பேசுகிறீங்க. பட் வளர்ந்த நாடுகள் ஃபின்லாண்ட் அண்ட் ஸ்வீடன் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டெக்னாலஜியை ஃபுல்லாக தேர் கிங்கை விட்டு கிளாஸ் ரூமை விட்டு வெளியே தள்ளுறாங்க. எடுத்து ஹேண்ட் மைண்ட் கோஆர்டினேஷன் லேர்னிங் தான் பெஸ்ட் லேர்னிங்னு எம்ஐடி, ஹார்வர்ட் எல்லா வந்து இன்ஸ்டிடியூஷனும் வந்து ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்க்ரீனில் பார்க்குற எதுவுமே அவங்க விர்ச்சுவல் மெமரியில் அவுட் ஆகிடுங்கிறாங்க. நம்ம இன்றைக்கி வந்து புது புது தொழில்நுட்பங்கள் வரும், எல்லாம் வரும். பட் என்ன வந்தாலும் உங்களோட பேசிக் ஸ்டெம், அதாவது வந்து உங்களோட மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸ், இந்த ஃபவுண்டேஷன் வந்து it's important. இது வந்து வேர்ல்டு வைட் it's proven. நம்ம மக்கள்லாம் எல்லாமே இல்லாமல் வந்து படிச்சிருக்காங்க. நீங்கள் டெக்னாலஜி பற்றி பேசுனீங்கன்னா டெக்னாலஜிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இல்லை, அவுடேட்டட் டெக்னாலஜிக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். அண்ட் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் சில்ட்ரன்
திரு திரு நெடுஞ்செழியன், நீங்க நீங்க சொல்லக்கூடிய இந்த கோரிக்கைகள், இந்த அம்சங்கள் எல்லாம் மாநில கல்விக் கொள்கையில உறுதி செய்யப்படுதா?
இல்லை, எல்லா கல்விக் கொள்கையிலுமே நான் பார்க்குறது, நான் since I'm going through various education commission, doctor Sarvepalli Radhakrishnan commission எடுத்து படிச்சீங்கன்னா அதில் ஒவ்வொன்றுக்கும் அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். எந்த சக்ஸஸிவ் கவர்மெண்ட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் இதை வந்து இந்த ஒரு இந்த கார்னர் புஷ் பண்ண பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் நியூ Education Policy யில் நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட ஸ்டேட்டுக்கு கமிட் பண்ணுறது எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எத்தனை நியூ, அதாவது இப்போ நீங்கள் சார் பேசுகிறாங்க இல்லையா, எத்தனை வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, எவ்வளோ டீச்சர்ஸ் ஃபேக்கல்ட்டி சேலரிக்கு நீங்கள் வந்து ஃபண்ட் எங்கே கொடுக்குறீங்க, எஜுகேஷனுக்கு ஃபண்டே தராமல் ஒரு ஸ்டேட்டை ப்ளேம் பண்ணுறது அப்படிங்கிறது, நாங்கள் ஸ்டேட் வந்து பரவாயில்லைங்க நீங்கள் எங்களுக்கு ப்ளேம் பண்ணுங்க, பட் எங்கள் ஆப்ரேஷன் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் சான்சலர் இல்லாமல் ரன் பண்ணுறதுனால எனக்கு டெல்லி டெக்னாலஜி யூனிவர்சிட்டியில் அங்கே வந்து மெக்கானிக்கல் வித் ஈவின்னு ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வைஸ் சான்சலரே கிடையாது அண்ணா யூனிவர்சிட்டியில், எத்தனை வருஷமாக கிடையாது, எத்தனை யூனிவர்சிட்டியில் கிடையாது. இதெல்லாம் வைஸ் சான்சலர்னா அந்த மெயினாக வந்து ஒரு கேப்டன் ஆஃப் the ship இல்லைன்னா அந்த ஷிப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகாது. ஏன்னா அந்த அடுத்து வரக்கூடிய ரெஜிஸ்ட்ரார் அந்த டிசிஷன் எடுக்க மாட்டார், ஆக்டிங் விசி டிசிஷன் எடுக்க மாட்டார். அப்போ நம்ம இந்த கல்வியில் சண்டை போட்டு வரக்கூடிய ஜென்ரேஷனை காலி பண்ணிட்டு இருக்கோம். உலகத்தில் இந்த பாப்புலேஷன் எங்கேயுமே கிடையாது. நம்மளோட பெஸ்ட் இன்டெலிஜென்ட் பீப்புள்னு சொல்லக்கூடிய ரஷ்யா வாரில் இருக்கு, இஸ்ரேல் வாரில் இருக்கு.
சரி
நம்ம சில்ட்ரனுக்கு எனாமஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நீங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு குழந்தைங்களை பார்க்கறத பத்தி விட்டுட்டு நம்ம இதை அரசியலாக்கி அரசியல்ல வந்து மத்திய அரசு வந்து மாநில அரசு வந்து வந்து நல்ல ஃபுட்பால் ஆடுறாங்க. பாதிக்கப்படுகிறது பெற்றோர்கள், மாணவர்கள். எனாமஸ் பணம் கொடுக்குறாங்க, கல்விக்காக நிறைய செலவழிக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எப்படின்னா கல்வியை வந்து நம்ம முழுமையான கல்வி கொடுக்கறது இல்லை. பள்ளி கல்வியை என்ன கொடுக்கணுமோ அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் கொடுத்து அவங்களோட ஃபீஸ் ஐம்பது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் வாங்கிறோம். உயர்கல்வியில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கொடுத்து, இந்தியா முழுவதும் நான் சொல்கிறேன், தேர்ட்டி பர்சன்ட் கொடுத்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிறோம். வெளியே வரும்போது எங்கேயுமே ஒரு ஃபிட் ஆகாத எஜுகேஷன் கொடுத்து விஏஓலேருந்து ஐஏஎஸ் வரைக்கும் கோச்சிங் வச்சு அங்கேயும் காசு வாங்கிறோம்.
ஓகே
இப்போ நீங்கள் ஐஐடி எடுத்துட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் நியூ Education Policy சொல்கிறீங்க, ஐஐடிக்குள்ளே அரசியல் வந்துருச்சு.
சரி சரி
ஐஐடிக்குள்ளே எப்படி அரசியல் வந்துச்சுன்னா, இப்போ ஐஐடி கரக்பூர் வந்து மாஸ்டர் பப்ளிக் பாலிசிலால என்இபி படி பார்த்தோம்னா பிஏ பிகாம் ஃபோர் இயர்ஸ் கேட்குறீங்க.
சரி முதல் சுற்று பார்வையா எடுத்துக்கிறேன் திரு நெடுஞ்செழியன். ஆ
நாங்கள் தமிழ்நாடு மாதிரி ஸ்டேட்டில் B A B Sc BCom three years தரோம்.
ஓகே
அப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்லாம் எலிஜிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன ஒரு நேஷனல் Education Policy, ஐஐடிக்குள்ளேயும் அரசியல் வர்ற அளவுக்கு வந்து கல்வி வந்து அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து மிக வேதனை தருகிறது.
ஓகே சரி ஓகே, நன்றி.
இன்னைக்கு வந்து நம்ம எஜுகேஷனை வந்து ஹோலிஸ்டிக்காக பார்க்கணும், நாட்டோட வளர்ச்சிக்காக பார்க்கணும் என்னோட வேண்டுகோள்.
நான் அடுத்த சுற்றுல வரேன் திரு நெடுஞ்செழியன். ஓகே ஓகே திரு எஸ் ஜி சூர்யா, திரு நெடுஞ்செழியன் சொல்றதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம டேக்அவே பாயிண்டா உங்கள்கிட்ட நான் முன்வைக்கிற கேள்வி என்னன்னா, தேசிய கல்விக் கொள்கை என்பது எல்லா மாநிலத்திற்குமானதாக இல்லை, அங்க இருக்கக்கூடிய கல்வி நடைமுறைக்கு பொருந்தும்படியாக அது இல்லாததுனால இப்படியான ஒரு மாநில கல்விக் கொள்கை தேவைப்படுது அப்படின்னு சொல்றாரு. உங்க கருத்து?
இப்போ தேவைப்படுதுன்றதுல நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. பட் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை விஷம பிரச்சாரம் பண்ண வேணான்றது இந்த விவாதத்திலே நடந்தது.
ம்
ரவிக்குமார் ஐயா சொன்னார், இவங்க கல்வியிலிருந்து அனுப்புவதற்காக ஒரு வருஷம் முடிஞ்சால் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாரு. அதனுடைய நோக்கம் என்னவென்றால், மூன்று ஆண்டுகள் கல்லூரியில் படிக்கிறாங்கன்னா நிறைய பேர் ட்ராப் அவுட்ஸ் ஆகிறாங்க இரண்டாம் ஆண்டில் மூன்றாம் ஆண்டில். அப்போ அந்த கல்விக் கொள்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட் இயர் முடிச்சிருந்தாங்கன்னா சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு பேப்பர் கொடுங்க, செகண்ட் இயர் முடிச்சாங்கன்னா டிப்ளமோன்னு ஒரு பேப்பர் கொடுங்க, இருங்க ஒரு நிமிஷம், மூணாவது வருஷம் முடித்தா டிகிரின்னு கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை சார், இல்லை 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 நீங்கள் சொல்றதுலேருந்து எனக்கு ஒரு கேள்வி வருது இல்லை, அதை நான் கேட்கணும்.
இதில்
இல்லை, நான் ட்ராப் அவுட் ஆகுறாங்க அப்படின்னா அதை நம்ம தடுத்து நிறுத்தணும். சரி, ட்ராப் அவுட் ஆகி தான் போற, ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்றது சரியா?
அதுக்கு தான் அதுக்கு தான் காயத்ரி மேடம் சொன்ன மாதிரி இதற்கு முன்னாடி இருந்தது மாதிரி இல்லாமல் பத்து ஆண்டுகள் வரைக்கும் நீங்கள் கிளியர் பண்ணாமல் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணலான்னு தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது. இந்த மூன்று ஆண்டுகளில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் இயருக்கு எதற்காக வென்றால், இப்போ ஒரு மாணவன் படிக்கவே முடியாத காரணத்தினால இரண்டாவது மூன்றாவது வருஷத்துக்கு போகலன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட் இயரில் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று கிடச்சதுன்னா